வாலிபர்களாய் உங்களுக்கு அன்பாய் சொல்லுவேன். நம்முடைய அவயவத்தில் இந்த கண் இருக்கு பாருங்க, இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பார்ட். இதை குறித்து ஆம், ஆண்டவராய் இயேசு சொல்லுகிற வேளையிலே இந்த கண்கள் சொல்லப்படுகிற வேளையிலே நீங்கள் ஆ, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் தயவு செய்து முப்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து வாசியுங்கள். கண்ணானது சரீரத்தினுடைய விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் சரீரம் முழுவதும் எப்படி இருக்கும்? வெளிச்சமாய் இருக்கும். உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். ஆ. உன் கண்ணு கெட்டு போச்சுன்னா உன் சரீரம் முழுவதும் என்ன ஆயிடும்? இருளாயிடும். உன் கண்ணு கெட்டு போச்சுன்னா உன் சரீரம் எல்லாம் இருளாயிடும். ஆண்டவர் ஏன் இந்த கண்ணை வச்சிருக்கிறாருன்னா பார்க்கறதுக்கு மாத்திரம் இல்லை. நம்ம கண்ணு ஏன் கண் ரெண்டு சின்ன கண்கள் அப்படின்னு சண்டே ஸ்கூல்ல ஒரு பாட்டு பாடுவோம். இந்த கண்கள் ஏன் வச்சிருக்கிறாருன்னா பார்க்கறதுக்கு மாத்திரம் இல்லை, இந்த ஹோல் பாடி, இந்த முழு சரீரத்துக்கும் இந்த கண்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெளிச்சமா இருக்கு. இந்த கண் மாத்திரம் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? இருளாயிடும், சரீரம் இருளாயிடும். சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ லைட் போட்டிருக்கு, வெளிச்சம். இந்த அறைக்கு, இந்த சர்ச்சுக்கு வெளிச்சம் லைட்டு போட்டிருக்கு. இந்த லைட்டு போட்டிருக்கிறதுனால நீங்கள் ஒருவரை ஒருவர் பார்க்குறீங்க. இந்த லைட்டு போட்டிருக்கிறதுனால நீங்கள் வாசிக்கிறீங்க. இந்த லைட்டு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு முன்னால் என்ன இருக்குன்னு தெரியுது. இந்த லைட்டை மாத்திரம் அழிச்சிட்டா, அணைச்சிட்டா, இங்கே இருள் வந்துட்டா பக்கத்தில் உள்ளவங்களும் தெரியாது, நம்ம என்ன படிக்கிறோன்னு தெரியாது, நமக்கு முன்ன என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு இருள் என்று சொல்லுகிறது ஒரு பயங்கரமானது. ஒரு கட்டடத்துக்கு வெளிச்சம் இருக்கு, எங்கு பார்த்தாலும் வெளிச்சம் தேவை. ஒரு சரீரம் வெளிச்சமாக இருக்கணுமானால், நம்முடைய வழியை கண்டுபிடிக்கணுமானா, நம்முடைய பாதையை அறிஞ்சு கொள்ளணுமானா, தேவனுடைய சித்தத்தை அறிஞ்சு கொள்ளணுமானா, தேவன் வச்சிருக்கிறது இந்த கண்.
இந்த கண்ணை மாத்திரம் ஒருவன் சரியாக பயன்படுத்தாமல் தேவனை பார்க்க வேண்டிய இந்த கண்கள், வெளிச்சமாக இருக்க வேண்டிய இந்த கண்கள் தவறான காரியங்களை காண எப்பொழுது காண்கிறதோ அப்பொழுது என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையே இருளா போயிடுது, கண்ணு கெட்டு போயிடுது. உங்க கண்ணு கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னா உங்க ஹோல் பாடி இருளா போயிடும். தேவ சித்தத்தை அறிய முடியாது. தேவன் உங்களை பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில நீங்க வந்துடுவீங்க. அதனால தான் அந்த ஆண்டவர் சொன்னார், பின்னால நீங்க வாசித்து பாருங்க, முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. உன் சரீரம் ஒரு புறத்திலும் இருள் அடைந்து இராமல் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கத்தக்கதாக ஒரு ஆ ஆ கொடுக்கிறது போல ஆ வெளிச்சமாய் இருக்கும்படிக்கு எச்சரிக்கையா இரு. நீ எச்சரிக்கையா இரு. நீ எச்சரிக்கையா இரு. உன் சரீரம் எப்போது எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா வெளிச்சமாக இருக்கணும். பாருங்க, நம்ம வாலிப வயசில் நம்ம சரீரம் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு நிறையா பேர் பியூட்டி பார்லரில் போய் நல்லா ப்ளீச்சிங் பண்ணுறாங்க. எதுக்கு ப்ளீச்சிங் பண்ணுறாங்க? இருக்கிறது தான் இருக்குது, சரீரம் இருக்கிறதா இருக்க போகுது. ஆனால் அதை ப்ளீச் பண்ணுறாங்க. எதுக்கு? ஷைனிங்காக தெரிகிறதுக்கு. அதுக்கு எவ்வளோ பணம் செலவழிக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கிறாங்க, அதுக்கு என்னென்னலாம் செலவழிக்கிறாங்க. இந்த உலகத்தில் சாப்பாட்டு பொருள் விற்கிறதை காட்டிலும் அதிகமான பிஸ்னஸ் எங்கே நடக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த அலங்கார பொருளுக்கு தான். மனுஷன் இன்றைக்கு நல்லா ப்ளீச்சாக நல்ல பிரைட்டாக போய் நிற்கிறதுக்கு, அதில் விசேஷமாக தங்கச்சிமாரு லேடிஸ் நல்லா எப்படி இருக்காங்க, நல்லா ப்ளீச் பண்ணி நல்லா பிரகாசமாக இருக்கணும். அது கொஞ்ச நேரம் வேர்த்து போயிட்டா போயிடும், கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆனால் எப்பொழுதுமே பிரகாசமாக உன் சரீரம் இருக்கணுமானா முக்கியமாக காக்கப்பட வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா உன் கண்ணு.
உன் கண்ணு மட்டும் கெட்டு போச்சுன்னா, உன் கண்ணு மட்டும் தவறான காட்சிகளை பார்க்குதுன்னா, உன் சரீரம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீ பிழிச்சு வச்சு தேய்ச்சாலும் அது தேராது. என்னதான் ஷைன் பண்ணினாலும் நடக்க போகிறதில்ல. உன் சரீரம் பிரகாசமாக இருக்கணுமானால், வெளிச்சமாக இருக்கணுமானால், அது மற்றவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கணுமானால், நீயும் உன்னுடைய வழியை கண்டுபிடிக்கணுமானால், உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடிச்சு தேவனால் பயன்படுத்தப்படணும்னா மிக முக்கியமான அவயவம் என்னன்னு கேட்டிங்கன்னா உன்னுடைய கண்கள். இந்த கண்ணு எப்போதும் தெளிவாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நல்ல ஒரு மெடிசன் தரேன் உங்களுக்கு. கண்ணுக்கு நல்ல டெய்லி இதை போட்டுக்குங்க. காலையில் ஒரு முறை, மத்தியானம் ஒரு முறை. இந்த மெசேஜ் முடிகிற வரைக்கும் யாரும் வெளியே போகக்கூடாது, யாரும் எழும்பக்கூடாது. இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் நான் க ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிச்சிடுவேன். யாரும் வெளியே போகக்கூடாது. ஒன் ஹவர் தான் நான் உட்கார்றதுக்கு என்ன உங்களுக்கு? வாலிய பிள்ளைங்க தானே. அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி இறங்கியா ஓடி போயிருவீங்க. கொஞ்சம் உட்காருங்க, யாரும் எழும்பக்கூடாது. உங்கள் கண்ணு தெளிவாகிறதுக்கு ஒரு ட்ராப்ஸ் ஒன்று தரேன், இது எல்லாரும் வாங்கிக்கணும். இன்றைக்கி ஆராதனை முடிஞ்ச உடனே இந்த ட்ராப்ஸை வாங்கி காலையில் ஒரு முறை, மத்தியானம் ஒரு முறை, ராத்திரி ஒரு முறை இதை தவறாமல் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் முதிர் வயது வரைக்கும் கேட்ராக்டே வராது. கண் என்ன செய்யாது? தெளிவடையவே செய்யாது. கண்ணு ரொம்ப தெளிவாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் வச்சிருக்க மருந்து என்ன தெரியுமா? வாசித்து பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் சங்கீதம் எட்டாம் வசனம் பாருங்க. ஆ ஆ ஆ கர்த்தருடைய நியாயங்கள், திரும்ப வாசிமா. ஆ செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை ரொம்ப தெளிவாக்குறது. என்னது? கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய கற்பனை. இன்னைக்கு நிறைய வாலிபர்களுக்கு இந்த கற்பனையை படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன் கண்ணு கெட்டு போகுதுன்னு சொன்னால், ஏன் கண்ணு குருடாகி போகுதுன்னா, இந்த வசனத்தை என்ன செய்யறது? கண்ணு தான், வசனம்தான் என்ன செய்யும்? கண்ணை என்ன செய்யும்? தெளிவாக்கும்.